நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு எட்டாம் வீடும் திருமணம் அப்படிங்கிற ஒரு தொடர்பு. திருமணம் மூலம் திருமணத்துக்கு எட்டாம் பாவத்துக்கு என்ன கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது. அதில் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எட்டாம் வீடு மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம், வெல்த்து, அசட்டு அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எட்டாம் வீடு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் நம்மளுடைய லைஃப்பில் நிகழக்கூடிய உச்சகட்டமான சந்தோஷங்கள், உச்சகட்டமான தோல்விகள், வீழ்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உடல் ரீதியான சந்தோஷம் உச்சகட்டமாக எடுத்துக்கோங்களேன். அதனால தான் அந்த எட்டாம் பாவங்கிறது செக்ஷுவல் ஹாப்பினஸ்ஸையும் நம்ம சொல்லுவோம். அதே நேரத்தில் மன ரீதியாக சைக்கலாஜிக்கலான உச்சகட்டமான சந்தோஷம், இது ரெண்டு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எவ்வளோ தூரம் நீங்கள் உச்சத்தில் போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தனிமை, இல்லை ஒரு அவமானம், விரக்தி, அந்த பெயின்ஃபுல்லான உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்பப்படுறதும் இதே இடம்தான். காலபுருஷனுடைய ஏழாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய திருமணம் அப்படிங்கிறது ஒன்று. வெளி உலகத்தில் நம்மளை பற்றி எப்படி எதிர்பார்ப்பாங்க, நம்ம எதிர்பார்ப்பது, இதெல்லாமே ஏழாம் பாவம் தான். நம்ம ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸில் போயிடக்கூடாது. இந்த இடத்துல திருமணம் அப்படிங்கிறனால ஏழாம் பாவங்கிற மேரேஜ். ஏழாம் வீட்டிலிருந்து எண்ணி பார்க்கும்போது எட்டாம் வீடுங்கிறது இரண்டாம் வீடு. ஏழாம் வீட்டிலிருந்து எண்ணி பார்க்கும்போது அது செகண்ட் ஹவுஸு, இரண்டாம் வீடு. அப்போ ஜாதகருக்கு எட்டாவது வீடு. நம்ம உழைக்காமல் கிடைக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களும் இந்த எட்டாம் பாவம் தான். நம்ம உழைச்சி இல்லை, வாய்ப்பு இல்லை, அதிர்ஷ்டமாக இருக்கலாம், இல்லை அது ஒரு விபத்து மூலமாக வரலாம். ஏழாம் பாவங்கிறது வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணையோட வருமானங்கள் அப்படிங்கிறதும் வரும். அப்போ திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள் அது லிக்விட் அசட்டாக இருக்கலாம், அசையா சொத்துக்களாகவும் இருக்கலாம். அது அந்தந்த கிரகத்தை பொறுத்தளவுக்கு. ஆனால் இதில் எட்டாம் அதிபதி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதை அனுபவிக்க முடியும். எட்டாம் அதிபதி ஓரளவுக்காச்சு, ரொம்ப கெட்டு போயிருந்தாச்சுன்னா நீங்கள் தான் ரிவர்ஸில் கொடுக்க வேண்டி வரும். உங்கள் வாழ்க்கை துணைக்காக நீங்கள் தான் நிறைய இழக்க வேண்டியது வரும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஒரு கிரகம் பாசிட்டிவாக இருக்கா இல்லை நெகட்டிவாக இருக்கா அப்படிங்கிற ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் நம்ம பார்க்க முடியும். நியூட்ரலெல்லாம் இல்லை. ஒன்று சுமாராச்சும் நல்லா இருக்கணும், இல்லை சுமாராச்சும் கெட்டு போயிருக்கா. சுமாராக நல்லா இருந்தாலும் அதுக்கேற்ற அளவுக்கு நமக்கு அந்த வெல்த்து கிடைக்கும் வாழ்க்கை துணை மூலமாக திருமணத்துக்கு பிறகு அப்படின்னு எடுத்துக்கலாம். அது எந்தெந்த கிரகங்கள் இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கும். இந்த இடத்துல சுபர் அசுபர் அப்படின்னாலாம் இல்லை. எட்டாம் பாவம் அப்படிங்கிறது நம்ம அசட்டு, அதாவது நம்ம உழைக்காத அசட்டு அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ண முடியாது எப்போ ஏது அப்படிங்கிறது. உங்களோட எட்டாம் அதிபதியோட தசா புத்தி காலகட்டங்களை மட்டும்தான் அது உங்களுக்கு கிடைக்கும். எட்டுங்கிறது ஆயில் ஃபுல்லாக. அப்போ அது அதன் மூலமான பெனிஃபிட்டுங்கிறது உங்கள் லைஃப்பில் லாங் டேர்மாகவும் ரன் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கலாம். எந்த அளவுக்கு அசட்டு கிடைச்சாலும் எட்டுங்கிறது ஸ்டெபிலிட்டி இல்லை. அப்போது அதன் மூலமாக உங்களுக்கு நிறையா அவமானங்களும் நீங்கள் தாங்கி தான் ஆகணும். இதில் சனி இருக்கலாமா? இருக்கலாம். குரு இருக்கலாமா? இருக்கலாம். சுக்கிரன் இருக்கலாமா? இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல எல்லாமே அந்த எந்த கிரகம் இருந்தாலும் அது சார்ந்த ரகசியங்கள், சீக்ரெட்டு, ஒரு மறைமுகமான ஒரு சீக்ரெட்டு அந்த இடத்துல ஹிட்டனாக இருந்துகிட்டே இருக்கும். அப்போது அதன் மூலமாக ஜாதகரை என்ஜாய் பண்ண முடியுமா அப்படின்னுட்டுனா, ஜாதகர் உடல் ரீதியாக மன ரீதியாக எந்த அளவுக்கு அந்த எக்ஸ்ட்ரீம் ஹாப்பியாக இருந்தாலும் அந்த எக்ஸ்ட்ரீம் வருத்தம் அது கூட இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ அது ஒரு தனிமை அப்படின்னு கூட சொல்லலாம். அது எட்டாம் பாவத்தை பொறுத்து தான் இருக்கும். அப்போ எட்டாம் பாவங்கிறது உங்களுக்கு சுபத்துவமாக இருந்தாச்சுன்னா, ரொம்ப சுபத்துவமாக இருந்தாச்சுன்னா நிறைய மேபி ஒரு சிலவங்க லாட்ரியாக இருக்கலாம், மேபி இன்சூரன்ஸாக இருக்கலாம், மேபி உங்களோட முன்னோர்கள் மூலமாக கிடைக்கலாம், வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கக்கூடிய சொத்து, இது எல்லாமே. இதில் இந்த எட்டாம் அதிபதி பதினொன்று கூடலாம் தொடர்பில் இருக்குது அப்படின்னா ஜாதகருடைய அதிகமான ஒரு வருமானம் அப்படிங்கிறது சொல்லலாம். அது அசையா சொத்துக்கள் அப்படிங்கிறது வேற, அசையும் சொத்துக்கள் அப்படிங்கிறது வேற. அசையும் சொத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது லிக்விட் கேஷ் இரண்டாம் பாவத்துடன் தொடர்பில் வரணும். அசையா சொத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொத்து எல்லாமே நாலாம் பாவத்துடன் இருக்கும். இதில் எங்கேயாச்சும் ஆறாம் பாவம் எங்கேயாச்சும் தொட்டுருச்சு அப்படின்னா பிரச்சனைகள் இருக்கும்னு அர்த்தம். அதையும் நம்ம பார்க்கணும். இதில் நம்ம முன்னோர்கள் சொத்து கிடைக்குதா அப்படின்னா ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது நீங்கள் பொருத்தி பாருங்கள். இதில் எல்லாத்துக்குமே எட்டாம் பாவம் நல்லா இருக்கணும். ஜாதகர் நான் அனுபவிக்கணும் அப்படின்னா என் லக்னம் என் லக்னாதிபதி நல்லபடியில் இருக்கணும். இல்லைன்னா எல்லாமே இருந்தாலும் ஜாதகரால் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா எட்டாம் பாவத்துக்கு நம்ம எட்டாம் பாவம் நல்லா இருக்குது, தசாபதி நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஜாதகரால் அதை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இல்லை அந்த கொடுப்பினையோ கிடையாம இல்லாமல் போயிடும். அப்போ இதனால தான் நம்ம எட்டாம் பாவம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணை திருமணம்னா திருமணம் சார்ந்து, ஒரு சிலருக்கு திருமணம் சார்ந்து கிடைக்கும், திருமண வாழ்க்கையில் கிடைக்கும். ஏன் டௌரி கூட இதே இடத்துல தான் வரும். எட்டாம் பாவங்கிறது சீக்ரெட்டு, மறைமுகமாக கிடைக்கக்கூடியது. அப்போ வெளியில் பப்ளிக்காக சொல்ல முடியாது. எட்டாம் பாவங்கிறது நம்ம கௌரவமாக வெளியில் சொல்ல முடியாது. எட்டு அஞ்சாம் பாவத்துடன் சேர்ந்தால் மட்டும்தான் அது கௌரவமாக சொல்ல முடியும். மனைவி மூலமாக கிடைச்சாலோ, இல்லை ஜாதகர் லஞ்சமாக வாங்கினாலோ, இல்லை ட லஞ்சம் இதே எட்டாம் பாவத்தில் தான் இருக்கும். இல்லீகலாக வரக்கூடிய அனைத்து மணியும் இந்த இடத்துல தான் இருக்கும். பதுக்கி வைக்கிறதாக இருக்கட்டும், சீக்ரெட்ஸு சீக்ரெட்ஸ் மணி அப்படின்னு சொல்ல கடத்தல், இதுவும் இதே இடத்துல தான். இந்த நம்ம இந்த டேக்ஸ் எல்லாம் கொள்ளையடிப்போம் இல்லைங்களா, டேக்ஸ் மறைமுகமாக இல்லாமல், இதுவும் இந்த எட்டாம் பாவத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிற மறந்துடும். எதெல்லாம் நம்ம சட்டத்துக்கு புறம்பாடாக இருக்கிறது, அப்போ அதெல்லாமே இன்னைக்கு நம்மளது, நாளைக்கு பிறருடையது. அப்போ அது டிரான்சிட் ஆகும். அது பேர் தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல உரு மாறிட்டே இருக்கும். அது லிக்யூடாக இருக்கலாம், இல்லை அசையா சொத்துக்களாக இருக்கலாம், வாட்டவர். அது அப்படியே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும். உங்கள் ஜாதகத்தில் இதே மாதிரி ஆய்வு பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற எட்டை வச்சு மட்டும் பேசக்கூடாது. எட்டு யாரு கூட எல்லாம் தொடர்பில் இருக்குது அப்படிங்கிறதும் நீங்கள் வச்சு பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.